அதிகமாக செலவாகுது, ஆனால் நல்லதாக செலவாகுது. டைம் அதிகமாக எடுத்துக்குது, ஆனால் நீங்கள் காரியத்தில் ஜெயிக்கிறீங்க. இதுக்கெல்லாம் அதிக வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுடைய விருத்தியில் எந்த ஒரு குறையுமே இல்லை. எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க. பெயர் புகழ் மரியாதை நன்றா இருக்குது. நீங்கள் உங்களை நீங்களே புகழ்ந்துக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். கிளியரான சிஸ்டமேட்டிக் அஸ்ட்ராலஜி. அப்போ நான் வெற்றி அடை போகிறேன்னு நீங்கள் எழுதுனீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க போறேன்னு அர்த்தம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ நண்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு குரு பெயர்ச்சி நடக்குது 18 அக்டோபரில் 2025. குரு வந்து உங்களுடைய லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு 12ஆம் வீட்டுக்கு வர்றார். ஒரு 49 நாட்கள் குரு வந்து புனர்வருஷம் 4ஆம் பாசாரத்தில் கடகராசியில் இருக்கார். முதல் 24 நாட்கள் 11 நவம்பர் வரைக்கும் வக்கரம், வக்கரம் இல்லாமல் அது மாதிரி வக்கரம் அடைஞ்சார் 11 நவம்பரில். அது மாதிரி மிதுன ராசிக்குள்ள என்ட்ராயிறார். மிதுன ராசிக்குள்ள என்ட்ராகி அந்த வக்கரத்திலே ஒரு 3 பாதசாரத்தை தாண்டி வர்றார். அந்த 3 பாதசாரத்தில் ஒரு பாதசாரம் பார்த்தினாங்க உங்களுக்கு ஜனவரி 31 11 மார்ச் வரைக்கும் 9ஆம் வீட்டுக்கு அந்த குரு போகிறார். அப்போ நம்ம பாட்டு பாட்டாக பிரித்து இந்த பலன் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். 3 பாட்டாக பிரிக்க போகிறேன். முதல் பாட்டு ஒரு 49 நாள் எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு 55 நாட்கள் எப்படி இருக்கும், அதன் பிறகு உங்களுக்கு 39 நாட்கள் சொல்லி இந்த 143 நாட்களுக்கான குரு பலன் தான், வக்கர பலன் தான் உங்களுக்கு இது. ஃபஸ்ட்டு பாட்டுக்கு வர நண்பர்களே, நேரடியாக பலனுக்கு போயிடலாம். 18 அக்டோபர் 2025 6 டிசம்பர் 2025 வரைக்கும் 49 நாட்களுக்கு மீனராசிக்கு 12ஆம் வீட்டில் குரு தன் சொந்த நட்சத்திரத்தில் உச்சம், வர்க்கோர்த்தம யோகம். இது வந்து எந்த விதத்திலும் தவறை தராது. பொதுவாக விரயத்தில் குரு என்ன வந்தால் தப்புன்னு சொல்லுவோம், அப்படி இல்லை. அஷ்டமாதி குரு 8ஆம் வீட்டுக்கு குரு 12ஆம் வீட்டில் மறைந்து தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். அங்கே அஷ்டம சனியாக சனி இருக்கார். அந்த சனியை போய் குரு பார்க்குற பொழுது சனியே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்ப்பார் ஜென்ரலாக. எக்ஸப்ட் சனி திசை சனி புத்தி யாராச்சும் நடக்குது, யாராச்சும் சனி புத்தி தனியாக நடக்குது, அந்த மாதிரி ஆட்களுக்கு இது தடுத்து நிறுத்துன்னு சொல்ல முடியும். ஏன்னா அவங்க ஜாதகத்திலையும் பார்த்துக்கணும். இப்போ ஒரு ஜாதகத்தில் சுய புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அஷ்டம சனி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த விரைய குரு அவங்களுக்கு பாதிக்கும். ஸோ ஜென்ரலாக ஒரு 10 பேர்த்தில் 8-9 பேர்த்துக்கு நான் சொல்கிற பலன் அக்யூரேட்டாக இருக்கும். அப்போ இந்த 49 நாட்கள் அண்டர் கண்ட்ரோல் லைஃப். அதிகமாக செலவாகுது, ஆனால் நல்லதாக செலவாகுது. டைம் அதிகமாக எடுத்துக்குது, ஆனால் நீங்கள் காரியத்தில் ஜெயிக்கிறீங்க. தினசரி வாழ்க்கை நம்ம கண்ட்ரோலில் இல்லை, ஆனால் உங்களுக்கு கண்ட்ரோலை மீறி தவறாக எதுவும் போகாது. உதாரணத்துக்கு இந்த வாரம் நடக்கணும் வச்சு அடுத்த வாரம் நடக்கும். யாரோ ஒரு ஆஃபீஸர் போய் பார்க்குற போகிறீங்க, அவர் இல்லாமல் போயிடலாம். அதனால் நீங்கள் டென்ஷன் ஆயிடலாம். அதனால் டென்ஷனே ஆகாமல் ரிலாக்ஸாக இருந்துட்டிங்கன்னா தினசரி வாழ்க்கை மட்டும் நம்ம கட்டுக்குள்ளார இல்லை, பாக்கி எல்லாமே சரியாக இருக்குது. உதாரணத்துக்கு எடுக்கிற முடிவில் நீங்கள் ஜெயிக்கலாம். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவில் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கங்கள் மாறலாம், நல்லது நடக்கலாம். இதுக்கெல்லாம் அதிக வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுடைய விருத்தியில் எந்த ஒரு குறையுமே இல்லை. பெயர் புகழ் மரியாதையில் எந்த ஒரு குறையுமே இல்லை. என்ன ஒரு மைனஸ்னா உங்களுக்கு அதிகமாக செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு தெரியும் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஒருத்தர் நம்மளை ஏமாத்திடுவான், 10 லட்சம் ஏமாற்றுவான், 5 லட்சம் ஏமாற்றுவான், 2 லட்சம் ஏமாற்றுவான். நம்ம ஃப்ரெண்டே நம்மளோட பணத்தை வாங்கிட்டு கொடுக்காம விட்டுருவாரு. அதையெல்லாம் நம்ம ஒரு செலவு கணக்காவோ அதையெல்லாம் பற்றி நம்ம சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம். ஆனால் ஒரு விலைவாசி ஏறதுனாலையோ, ஒரு ஃப்ளைட்டில் டிக்கெட் போகும்போது அப்கிரேட் பண்ணுறதுக்காகவோ அல்லது ட்ரெயின் டிக்கெட் சீப்பாக இருக்குங்கிற மாதிரியோ சம்ஹவ் வந்து நம்ம பணத்தை ரொம்ப ரிசர்வ்டாக வேடிக்கை பார்ப்போம். நீங்கள் என்றைக்குமே பணத்தை ரிசர்வ்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம் பணம் அப்படின்னா அந்த பணத்துக்கு தலக்கணம் பிடிச்சிக்கும். அப்படியே நீ எப்பொழுதுமே நீ முக்கியனே பார்த்துட்டு இரு அப்படின்னு சொல்லி அந்த பணம் நம்மளை இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அதே பணத்தை நீங்கள் ஜாலியாக சிரிச்சிட்டு வேடிக்கை பார்த்தீங்கன்னா அந்த பணம் உங்களை சிரிச்சிட்டு வேடிக்கை பார்க்கும். இந்த பணத்தை செலவு பண்ணுறது ஒரு கலை நண்பர்களே. சந்தோஷம் செலவுனா பணம் திரும்பி வந்துடும். இங்கே யாரும் சந்தோஷம் செலவு பண்ணுறது இல்லை, சிக்கனமாக செலவு பண்ணுறோம். சிக்கனமாக செலவு பண்ணுறதுனால தான் middle class people, upper middle class people என்றைக்கு சிக்கனத்திலே இருக்கிறீங்க. இந்த சிறு துளி பெருவெள்ளம்ங்கிறது பணக்காரனுக்கு சொல்லித்தரப்படலை, ஏழைகளுக்கு தான். என்ன என்றைக்குமே நீங்கள் சிறு துளி பெருவெள்ளம் வாழ்ந்துட்டு இருப்பீங்களா, அதுக்கு பதிலாக நீங்களும் பணக்காரனாகிறது எப்படின்னு கற்றுக்கணும். அது கற்றுக்கறதுக்கு மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அல்லது மார்க்கம் வந்து பாருங்கள். ஃபைன், நான் பலனுக்காக போயிடுறேன். அப்போ இந்த 49 நாட்கள் சுப செலவு சுப விருத்தி அஞ்சாமல் நீங்கள் நல்லா எடுத்துருப்பாங்க. அதன் பிறகு 6 டிசம்பர் டு 31 ஜனவரி இந்த 55 நாட்கள் என்ன செய்ய போகுது? ஏன்னா மிதுன் ராசிக்கு 6 டிசம்பர்ல உள்ள வந்துட்டார். இப்போ உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு குரு வந்தார். வந்த பிறகு வர்க்கோத்தம யோகத்தில் லாபஸ்தானத்தில் உங்களுக்கு ஒரு 29 நாட்கள் இருக்கார். அதன் பிறகு அந்த 29 நாட்கள் கழிச்சு ஒரு 30 நாட்களுக்கு, ஒரு 26 நாட்களுக்கு ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்குமான அந்த 26 நாட்களுக்கு 10ஆம் வீட்டில் குரு வக்கரங்கிற மாதிரி போகுது. நவாம்சத்தில் ஒரு பெரிய பாதிப்பை தர்றதில்லை. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த 45 நாட்கள் 55 நாட்களுக்கு ஒரே பலனாக சொல்லலாம். இந்த 55 நாள் உங்களுக்கு நவம்பர் டிசம்பர் ஜனவரி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, இதில் நான் இன்னொரு விஷயத்தை கணக்கு போட்டிருக்கேன். உங்களுடைய அந்த திரிகோணாதிபதி செவ்வாய் எங்கே இருக்கான்னு பார்த்துருக்கேன். உங்களுடைய திரிகோணாதிபதி செவ்வாய் வந்து பார்த்தோன்னாங்க நவம்பர் டிசம்பர் ஜனவரியில் உங்களுக்கு தனுசு ராசியிலையும் மகர ராசியிலும் இருக்கார். அப்போ குரு பார்வை வாங்குறார், குருமங்கள யோகத்தை அவர் ஜென்ரேட் பண்ணுறார். அப்போ வந்து அந்த டிசம்பர் மாதம் நல்லாவே எடுத்துகிட்டு போறாருன்னு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம், ஒரு பாயிண்ட். அடுத்தது டிசம்பர் மாதத்தில் குருமங்கள யோகம்னா ஜனவரி மாதத்தில் செவ்வாய் உங்களுக்கு 6ஆம் வீட்டில் உச்சம் அடைஞ்சிடறார். அது இன்னும் கிரேட்டு. அதனால தான் நான் சொல்ல வந்தேன், இந்த 55 நாட்கள் தரமான 55 நாட்கள். உடம்பு மனசு நன்றாக இருக்குது, அஷ்டம குரு கண்ட்ரோலுக்கு வருது, எடுக்கிற முடியல ஜெயிக்கிறீங்க, பெயர் புகழ் மரியாதை நன்றாக இருக்குது, குழந்தையும் நல்லா இருக்காங்க, சொத்து விருத்தி இருக்கு, எதிரியை கண்ட்ரோல் பண்ணலாம், எதிரியை ஜெயிக்கலாம், போட்டியில ஜெயிக்கலாம், எடுக்கிற முடிவை நோக்கி பயணம் செய்யலாம். என்னைக்குமே மனம்தான் கிரவுண்டு, மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்க மனசுக்குள்ள தான் ஆடிட்டு இருக்கிறீங்க. உங்க மனசுல இருந்தா உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிட்டு இருக்குது, வெளியூர்ல எதுவும் கிடைக்கிறதில்ல. உங்க மனசு ஸ்ட்ராங் பண்ணி ஈஸியாக வச்சுட்டு கான்ஃபிடண்டாக ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டு மிருகத்தனமாக நம்பிக்கையோட இருந்தோம்னா அதே நம்பிக்கையோடு இருக்கிற ஜனங்களோட நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க. ஒத்தது ஒத்தது இருக்கும். அப்போ ஒத்த மைண்டில் ஆட்களோட நீங்கள் ட்ராவல் ஆகும் பொழுது, நம்பிக்கை அதிகமாக இருக்கிற ஆட்களோட ட்ராவல் ஆகும் பொழுது நம்ம ஜெயிச்சிடறோம். அப்போ 6ஆம் வீட்டு செவ்வாய் உச்சம், அது போக உங்களுக்கு 10ஆம் வீட்டில் வக்கரகுரு, நவாம்சத்தில் ராசி சாட்டில் 11ஆம் வீட்டில் வக்கரகுரு. அப்போ கண்டிப்பாக போட்டியிலையும் சிக்கல்லேருந்து வெளியே வர்றீங்க, ஜெயிக்கிறீங்க. திருமண வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ஒன்றும் குறையில்லை. நீண்ட ஆயுளோட இருக்க மாதிரி நிகழ்ச்சி தான் நடக்கும். இந்த அஷ்டம சனி கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். ஜென்மக்கு எது பார்த்துக்கணும். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் சனி திசை இருந்தால், சனி புத்தி இருந்தால், எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருடைய லக்னாதிபதி சூரியன் வந்து மூணாம் வீட்டில் நீசம், சிம்ம லக்னத்தில் அவங்க பிறந்தவங்க, சிம்ம லக்னம் சிம்ம ராசி, அவங்களுக்குலாம் மேஜர் துன்பம் வரும். அப்போ யோசிச்சு பாருங்க, அது ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். நான் சொல்கிற பலன் வந்து 10 பேர்த்தில் 8 பேர்த்துக்கு பொருந்தும், 2 பேர்த்துக்கு பொருந்தாது. அந்த பொருந்தாத 2 பேர் டிஸ்டர்ப் ஆயிடாதீங்க. உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த கைடன்ஸில் போவாங்க. நீங்கள் இந்த கமெண்ட்லாம் டைப் பண்ணுறாங்கல்ல, இது மிகப்பெரிய விஷயம், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் டைப் பண்ணும்போது கான்சன்ட்ரேஷன் அந்த டைப்பிங் மேலே இருக்கும். அப்போ கான்சன்ட்ரேஷன் டைப்பிங் மேலே இருக்கிற பொழுது நீங்கள் என்னை புகழ்ந்து நீங்கள் டைப் பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களை நீங்களே புகழ்ந்துக்கிறீங்கன்னு அர்த்தம், நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். என்னை இகழ்ந்து நீங்கள் டைப் பண்ணுறீங்க அல்லது வேறு யாராச்சும் திட்டி டைப் பண்ணுறீங்கன்னா அந்த கான்சன்ட்ரேஷன் இந்த திட்டுறது மேலே இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் பதிஞ்சு என்ன திட்டுறீங்களோ அது உங்களுக்கு அப்படியே நடந்துடும். அப்போ எந்த காரணத்தை கொண்டும் தவறை எழுதவே கூடாது, டைப் பண்ணவே கூடாது. உங்களுக்கு தவறாக இருக்குது அப்படின்னா அந்த வீடியோக்களை பார்க்காதீங்க. நீங்கள் நிறைய பேர் கட்சிக்காரர்கள்லாம் நான் கேள்விப்படுறேன், அவங்க வந்து அந்த கமெண்ட்ஸுங்கிற பேர் உள்ளே பூந்து இப்போ ஒருத்தருக்கு விஜய் பிடிக்காதுன்னா ஒரு 10,000 பேர் சேர்ந்துட்டு விஜய் தப்பாக கமெண்ட் போடுறது, ஒருத்தருக்கு ஸ்டாலின் சார் பிடிக்காதுன்னா ஸ்டாலின் சாருக்கு எகென்ஸ்டாக ஒர்க் பண்ணுறது. யாரெல்லாம் அந்த வார் குரூப்லேருந்து ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாம் அழிஞ்சிருவீங்க. காரணம் என்னென்னா நீங்கள் டைப் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, தவறாக டைப் பண்ணிருக்கிற எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும், நீங்கள் தவறாக போயிருவீங்கன்னு அதுக்கு அர்த்தம். அப்போது நல்லபடியாக ஒருத்தர் ஒருத்தர் என்கரேஜ் ட்ராவல் பண்ணிட்டு போனால் இந்த 55 நாட்கள் ராயலாக இருக்க போது நண்பர்களே. இப்போ நான் அடுத்த பாட்டுக்குலாம் போகிறேன். அதாவது தேர்ட் பார்ட் 31 ஜனவரி 2026 11 மார்ச் 2026 வரைக்கும் அந்த 39 நாட்கள் எப்படி இருக்கும். அப்போ வந்து குரு வக்கரத்தில் நவாம்சத்தில் 9ஆம் வீட்டிலேருந்து உங்கள் ராசியை பார்ப்பார், 3ஆம் வீட்டை பார்ப்பார், 5ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ என்ன ஆயிரும் இந்த 39 நாட்கள் நண்பர்கள், அதுக்கு முன்னால் நான் சொல்கிறேன், எவ்வளோ சொல்கிறதா, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களும் வரட்டும். ஜோதிடத்தை பற்றி நம்ம சொல்கிற விஷயங்கள் அனைத்துமே கிளியரான சிஸ்டமேட்டிக் அஸ்ட்ராலஜி, க்ளீனாக கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு ஜோதிடம் பிடிச்சிருக்குதுன்னா என்னை பிடிக்கும். ஸோ தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள் ஜோதிட வீடியோவில். தத்துவம் சொல்கிறேன். இப்போ பாருங்க, நான் சொன்னேன் கமாண்டு தப்பாக போகிற எல்லாரும் வாழ்க்கையில் தோற்று போயிடுவா. காரணம் என்னென்னா நீங்கள் டைப் பண்ணும்போது கான்சன்ட்ரேஷன் அந்த இடத்துல குவியும். எந்த இடத்துல கான்சன்ட்ரேஷன் குவியுதோ அது நம்ம வாழ்க்கையில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ நான் வெற்றி அடை போகிறேன் நீங்கள் எழுதுனீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க போகிறேன்னு அர்த்தம். விஜய் சார் வெற்றி அடைய போகிறீங்க, நீங்கள் தான் அடுத்த சிஎம் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறேன்னு அர்த்தம். உதயநிதி சார் வந்து நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க, நீங்கள் தான் அடுத்த சிஎம் சொன்னிருந்தாங்க, உதயநிதி சார் ஜெயிக்க மாட்டார், நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு அர்த்தம். ஒருத்தரை புகழ்ந்தால் புகழ்வது நம்ம வாழ்க்கையில் நடக்கும், ஒருத்தரை இகழ்ந்தால் இகழ்வது நம்ம வாழ்க்கையில் நடக்கும். மூன்றாவது மனுஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதான் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கும். எந்த காரணத்தொண்டும் தவறாக டைப் பண்ணாது. இப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் எந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க சைக்காலஜி பற்றி. அப்போ என்னோட தொடர்ந்து வரும்பொழுது வாழ்வியல் தத்துவங்களையும் நீங்கள் பியூட்டிஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ லாஸ்ட் பார்ட்டுக்கெல்லாம் போகிற பாருங்களே, அந்த பிப்ரவரி மாதம், அதாவது ஜனவரி 31 டு மார்ச் 11 39 நாட்கள் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். என்ன காரணம்னா அந்த மேசராசியில் நவாம்சத்தில் குரு, லாபஸ்தானத்தில் குரு வக்கரம். அப்போ இந்த டைமில் உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது, செட்டில் ஆகிறீங்க, எடுக்கிற முடிவில் அழகாக ஜெயிக்கிறீங்க, தைரியமாக இருக்கீங்க. குழந்தைகளுக்கு நல்லது, பெயர் புகழ் மரியாதைக்கு நல்லது, வீட்டில் சுபகாரியம் நடக்கலாம், வண்டி வாகனங்கள் விருத்தி, இதெல்லாம் அருமையாக இருக்குது. எல்லாத்த விட கிரேட்டுங்க லைஃப் பார்ட்னரோட நீங்கள் அழகாக ட்ராவல் ஆகலாம். திரும்ப சொல்கிறேன், சனி திசையிலையோ சனி புத்திலையோ இருந்தால் பலன் தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலத்துக்கு சனி திசை சனி புத்தியே நடக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து டெஃபினட்டாக நல்லது நடக்குதுன்னா அதுக்கு பின்னால் மிகப்பெரிய கெடுதல் ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். கெட்டது நடக்குதுன்னா அதுக்கு பின்னால் மிகப்பெரிய நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த சுய புத்தியினுடைய தன்மையே வேறு. ஸோ அதெல்லாம் அஸ்ட்ராலஜிக்கலாக நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது. ஆனால் ஜென்ரலாக சொல்கிறேன், அஷ்டம சனி வந்து சனி புத்தி நடக்கூடாது. உங்களுக்கு ஜென்ம கேது இருந்து கேது நடக்கூடாது, கேது புத்தி நடக்கூடாது. ஸோ இதை மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஜாதகம் பொருந்தாது. ஸோ மேபி உங்கள் ஜாதகத்தோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க, நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்கள், டிஸ்கஸ் பண்ணுங்கள், பிளான் பண்ணுங்கள், அச்சீவ் பண்ணுங்கள். நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்கள், நம்ம பேசலாம், பிளான் பண்ணலாம், அச்சீவ் பண்ணலாம். பட் வித் பேமெண்ட். எனக்கு நேரம் இல்லை, நான் என்னுடைய டைம் ரொம்ப என்ன சொல்கிறது, விலை மதிப்பு இல்லாதது. காரணம், நான் ஒரு 10 பேர்த்துட்டு பேசுனா அந்த 10 பேர் ஜெயிக்கிறான். டெய்லி 10 பேர்த்த ஜெயிக்க வச்சுட்டு இருக்கிறேன், நிம்மதியை தர்றேன். I'm a proud of peace and success. So நிம்மதியாக வெற்றிகரமாக நம்ம ட்ராவல் பண்ணலாம். மெடிடேஷன் வேணுமா? மகத்தான வெற்றி அடையலாம். ஆனால் இப்போ நான் சான் ஃப்ரான்சிஸ்கோக்கு மூவ் ஆக போகிறேன். எப்படி சாத்தியம் ஒரு அஸ்ட்ராலஜருக்கு? அங்கே the cost of living என்ன, அங்கே the way of life என்ன, என்னால் அங்கே போய் வாழ முடியும், அதுக்காக அங்கே போகிறேன். அப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த தியானம், அந்த தன்னம்பிக்கை, மனத்தெளிவு வெற்றியை தரும். உங்களுக்கு என்னுடைய வழிகாட்டுதல் வேணும்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், அஸ்ட்ராலஜி பார்க்கலாம், தியானம் கற்றுக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ, what you need, I'm a mentor. எந்த சூழ்நிலை இருந்தாலும் I can able to guide you. இப்போ கேன்சர் பேஷண்ட் ஒரு பொண்ணு 4th ஸ்டேஜில் இருக்கிறாங்கிறான். கிவ் அப் பண்ணாதீங்க, நம்ம ட்ரை பண்ணலாம்னு சொல்லி அவங்களோட ட்ராவல் பண்ணுறேன், அவங்கள நான் கைடு பண்ணுறேன் ஃப்ரீயாக. இன்னும் சொல்லப்போனால் அந்த பொண்ணு அதிலிருந்து மீண்டு கொண்டு வரதுக்கு என்ன வரேன்னு சொல்லி மன ரீதியாகவும் தெய்வீக ரீதியாகவும் தியானத்திலையும் கோயிலில் போய் சாமி கும்பிட்றதுலையும் ஒரு சில ஐடியாக்கள் கொடுக்குறோம், ட்ரை பண்ணுறோம். அவங்களுடைய ஆயுள கடைசிக்கு ஒரு 2 வருஷம் தள்ளி போட்டால், ஒரு 5 வருஷம் தள்ளி போட்டால் அவங்களுக்கு ஒரு 5 வருஷம் குழந்தை இருக்குங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நான்லாம் ஒரு சித்தாந்த ரீதியாக மன ரீதியாக ஜனங்களோட ட்ராவல் பண்ணுறேன். உங்களுக்கு நான் வேணுமானா மெயில் பண்ணுங்கள், we can share. நன்றி நண்பர்களே.